ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா விடுபட்ட இடத்தை நிரப்புக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கலும் டேஸ் சிரிப்பும் அழுகையும் விசும்பலும் முனங்கலும். சரியான பதில் முனங்கலும். முக்கலும் முனங்கலும். அடி டேஸ் விளையாட்டு படுத்து ஓடி பாடி. சரியான பதில் பாடி. ஆடி பாடி. பலா டேஸ் கச்சல் பிஞ்சு மூசு வாடு. சரியான பதில் மூசு. பலா மூசு. தட்டு டேஸ் தடமாற்றி இடமாற்றி தடுமாறி வழிமாறி. சரியான பதில் தடுமாறி. தட்டு தடுமாறி. ஓடி டேஸ் ஆடி பாடி படி ஆடி. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தப்பு டேஸ் தவறு தண்டா சரி பிழை. சரியான பதில் தண்டா. தப்பு தண்டா. விளக்கு டேஸ் மூட்டு ஏற்று எழுப்பு மூடை. சரியான பதில் ஏற்று. விளக்கு ஏற்று. வாழையாடி டேஸ் வாழையாக மரமாக தொடராக பழமாக.
சரியான பதில் வாழையாக. வாழையடி வாழையாக. கல்லும் டேஸ் மலையும் உப்பும் மண்ணும் முள்ளும். சரியான பதில் முள்ளும். கல்லும் முள்ளும். பட்டி டேஸ் ஊர் தொட்டி சட்டி கிராமம். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சீராட்டி டேஸ் பாராட்டி பாலூட்டி காலாட்டி தாலாட்டி. சரியான பதில் பாராட்டி. சீராட்டி பாராட்டி. திக்கு டேஸ் மூக்கு விசை முக்கு திசை. சரியான பதில் முக்கு. திக்கு முக்கு. சுற்றும் டேஸ் எட்டும் முற்றும் கற்றும் பட்டும். சரியான பதில் முற்றும். சுற்றுமுற்றும். இருளும் டேஸ் வெளிச்சமும் இருட்டும் ஒளியும் ஒலியும். சரியான பதில் ஒளியும். இருளும் ஒளியும். தில்லு டேஸ் பள்ளு முள்ளு முள்ளு பல்லு. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்ற டேஸ் இரக்கம் நிறை பற்று உயர்வு.
சரியான பதில் இரக்கம். ஏற்ற இறக்கம். நகை டேஸ் பணி தட்டு அணி நட்டு. சரியான பதில் நட்டு. நகை நட்டு. வடக்கு டேஸ் மேற்கு தெற்கு வடமேற்கு வடகிழக்கு. சரியான பதில் தெற்கு. வடக்கு தெற்கு. குறுக்கும் டேஸ் மறுக்கும் முறுக்கும் இடக்கும் மடக்கும். சரியான பதில் மறுக்கும். குறுக்கும் மறுக்கும். அகமும் டேஸ் கீழும் உள்ளும் புறமும் வெளியும். இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சின்னன் டேஸ் பெரிய சிறிய சிட்டு கட்டு. சரியான பதில் சிறிய. சின்னஞ்சிறிய. அண்டா டேஸ் பானை அடுப்பு சட்டி குண்டா. சரியான பதில் குண்டா. அண்டா குண்டா. முன்னும் டேஸ் கடையும் இடையும் பின்னும் மூக்கும். சரியான பதில் பின்னும். முன்னும் பின்னும். அடக்க டேஸ் ஒடுக்கம் ஏற்றம் தாழ்வு உயர்வு.
சரியான பதில் ஒடுக்கம், அடக்க ஒடுக்கம். நட்டா டேஸ் மடையில், இடையில், கடையில், நடுவில். இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.